தமிழ்நாட்டை தீமைகளில் இருந்து மீட்க மாநில உரிமைகளை வென்றெடுக்க பாமக பாஜக அணிக்கு வாக்களிக்குமாறு மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மக்களை மதிக்காத திமுகவுக்கு மக்கள் அளிக்க வேண்டிய சரியான தண்டனை தோல்விதான் என்றும் அதை திமுகவுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். பரப்புரை இன்று மாலையுடன் நிறைவடையும் நிலையில் யாருக்கு வாக்களிப்பது என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்துவதற்கான நாற்பத்தி எட்டு மணி நேர கெடு இன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது என்றும் இந்த காலத்தில் நீங்கள் நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொள்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு, புதிய நீதிக் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. மத்தியில் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக்க வேண்டும் என்று இக்கட்சிகள் உறுதி பூண்டுள்ளன. இந்த தேர்தல் மத்தியில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை தீர்மானிப்பதை கடந்து தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் மக்கள் விரோத ஆட்சிக்கு கடிவாளம் போடுவதற்கும் இந்த தேர்தல் உதவும் என்பதுதான் நடப்பு மக்களவைத் தேர்தலின் சிறப்பு என்று பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுதான் மத்தியில் மீண்டும் அமைய வேண்டும் என்பதே தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமாகும். இந்தியா முழுவதும் வீசும் அதே மோடி ஆதரவு அலைதான் தமிழ்நாட்டிலும் வீசுகிறது. தமிழகத்தின் பெரும்பான்மையான பகுதிகளுக்கு பரப்புரை சென்று வந்ததன் மூலம் மோடி ஆதரவு அலையை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில் தொன்னூறு விழுக்காடு தமிழ்நாட்டு மக்கள் தங்களின் வாக்கு யாருக்கு என்பதை முடிவு செய்து விட்டார்கள். இதுவரை முடிவெடுக்காத வாக்காளர்கள் எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை சமூக நீதியை வளர்த்தெடுப்பதையும் தமிழக உரிமைகளை வென்றெடுப்பதையும் மிக முக்கியமானதாக கருதுகிறது. சமூக நீதியை வளர்த்தெடுப்பதற்கு அடிப்படை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புதான். மக்களவையில் பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதெல்லாம் அதிக பிரதிநிதித்துவம் பெறுகிறதோ அப்போதெல்லாம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கிட்டத்தட்ட சாத்தியமாக்க முடிந்திருக்கிறது. ஆனாலும் பாமக இல்லாத சூழல்கள் அதை சீரழித்திருக்கின்றன. இந்த முறை பாமக அதிக பிரதிநிதித்துவம் பெற்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக சாத்தியமாகும். அதைத் தொடர்ந்து இடஒதுக்கீட்டின் அளவை அதிகரிக்க வேண்டும் என்ற பெருங்கனவு நனவாகும். தமிழ்நாட்டில் உள்ள நடுவண் அரசின் உயர்கல்வி நிறுவனங்கள், நடுவண் அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் ஆகியவை கட்டமைக்கப்பட்டதில் தமிழகத்தின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அதனால் அதற்கேற்ற அளவில் அவற்றில் மாநில ஒதுக்கீட்டை வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது.
தமிழ்நாட்டிற்கான தொடர்வண்டி திட்டங்கள், கட்டமைப்பு வசதிகள், வேளாண் கட்டமைப்புகள், நீர்ப்பாசன திட்டங்கள் போன்றவற்றையும் நடுவண் அரசிடமிருந்துதான் நாம் பெற்றாக வேண்டியுள்ளது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுகவை சேர்ந்த முப்பத்தி ஏழு உறுப்பினர்களும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அணியை சேர்ந்த முப்பத்தி எட்டு உறுப்பினர்களும் சமூக நீதிக்காகவோ தமிழக நலன்களுக்காகவோ குரல் கொடுக்கவில்லை. சமூக நீதிக்காகவும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் குரல் கொடுப்பதையே முதல் கடமையாக கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகபட்சமாக அது போட்டியிடும் பத்து இடங்களிலும் வெற்றி பெற்றால்தான் தமிழகத்தின் குரல் நாடாளுமன்றத்தில் வலிமையாக ஒலிக்கும், உரிமைகள் கிடைக்கும். மற்றொரு புறம் திமுக கூட்டணியை வீழ்த்துவதன் மூலமாக மட்டுமே இது சாத்தியமாகும். மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, மோட்டார் வாகன வரி உயர்வு, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, பத்து முறை பால் விலை உயர்வு ஆகியவைதான் வாக்களித்த மக்களுக்கு திமுக அரசு அளித்த பரிசாகும். திமுக அரசின் சாதனை என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒன்று கூட இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக செய்து முடிப்போம் என்று ஐநூத்து பத்து வாக்குறுதிகளை திமுக அளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டுகள் ஆகியும் ஐம்பது வாக்குறுதிகள் கூட இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இளைஞர்கள், மகளிர், அரசு ஊழியர்கள் ஆகியோரின் நலன் சார்ந்தும் கல்வி, சுகாதாரம், வேளாண்மை, வேலைவாய்ப்பு ஆகியவை சார்ந்தும் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்த்த பல்வேறு தரப்பினருக்கும் ஏமாற்றம் மட்டுமே பரிசாக கிடைத்தது. ஐந்தரை லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும். தனியார் நிறுவன வேலை வாய்ப்புகளில் எழுபத்தைந்து விழுக்காடு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். தற்காலிக பணியாளர்கள் அனைவருக்கும் பணி நிலைப்பு வழங்கப்படும். மின் பயன்பாட்டு கணக்கீடு மாதம் ஒருமுறை நடத்தப்பட்டு கட்டணம் குறைக்கப்படும். பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படும். நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு, கரும்பு டன்னுக்கு ரூபாய் நான்காயிரம் கொள்முதல் விலையாக வழங்கப்படும். அனைத்து வேளாண் விளை பொருட்களுக்கும் கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்படும். சமையல் எரிவாயு உருளைக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும். மாணவர்களின் கல்விக் கடன் ரத்து செய்யப்படும். ரூபாய் இரண்டாயிரம் கோடியில் இருநூறு தடுப்பணைகள் கட்டப்படும். ரூபாய் மூன்றாயிரம் கோடியில் கொள்ளிடத்தின் குறுக்கே ஐந்து தடுப்பணைகள் கட்டப்படும். பல்வேறு சமூகங்களின் உள் இடஒதுக்கீட்டு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். மீனவர்களை பழங்குடியினராக அறிவிக்க சட்டம் இயற்றப்படும். நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டமாக மாற்றி அமைக்கப்படும். நடுவண் அரசு பள்ளிகள் உட்பட அனைத்து பள்ளிகளிலும் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக்கப்படும். மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் மேம்படுத்தப்படும்.
திமுகவால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் இவை மிகவும் முக்கியமான வாக்குறுதிகளாகும். ஆனால் இந்த வாக்குறுதிகளில் ஒன்றைக்கூட நிறைவேற்றவில்லை என்பதில் இருந்தே மக்களை திமுக அரசு மதிக்கவில்லை என்பது தெளிவாகிறது. மக்களை மதிக்காத திமுகவுக்கு மக்கள் அளிக்க வேண்டிய சரியான தண்டனை தோல்விதான். அதை திமுகவுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும். தமிழக வாக்காளர்களுக்கு ஒரே நேரத்தில் இரு இலக்குகளை சாதிக்கும் வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. மத்தியில் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான நல்லாட்சியை மீண்டும் ஏற்படுத்துவது, தமிழ்நாட்டில் மக்களை வாட்டும் திமுக அரசை தண்டிப்பது ஆகியவைதான் அந்த இரு இலக்குகள். இந்த இலக்குகளை சாதிக்க நாளை மறுநாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் பாமக, பாஜக மற்றும் அவற்றின் கூட்டணி கட்சிகளுக்கு மாம்பழம், தாமரை, சைக்கிள், குக்கர், பலாப்பழம் ஆகிய சின்னங்களில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதன் மூலம் தமிழ்நாட்டை தீமைகளிலிருந்து மீட்டெடுக்கவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை வென்றெடுக்கவும் வகை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.